அனைவருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். பொங்கல் அன்றும் இன்றும். அன்று பொங்கல் எப்படி நடந்தது? தோட்டத்தில் விவசாயம் பார்த்தான், நல்லா விளைஞ்சது. விளைஞ்ச பொருளை அந்த தோட்டத்திலே வச்சு, அந்த உழவடித்து அந்த கட்டி 3 கட்டியை வச்சு, ஆனால் இருக்க பருத்தி மரம் வச்சு, ஒரு புது பானையை வைத்து பொங்கல் பண்டிகை கொண்டாடினார்கள். மாடு தான் பிரதானம். மாட்டை நல்லா குளிப்பாட்டி அதை செழிப்பாக வைத்திருந்து அதை திடப்படுத்தினார்கள். அன்றைக்கி நல்லா ஓய்வு. இப்போ எப்படி நடக்கிறது? அன்று நடந்த பொங்கலுக்கும் இன்று நடக்கிற பொங்கலுக்கும் உள்ள வித்தியாசத்தை கொஞ்சம் பார்ப்போம். அன்று விவசாயம் விளைஞ்சி அவன் பொங்கல் வச்சு சாப்பிட்டான். இன்று அரசை எதிர்பார்த்து சாப்பிடுகிறான். அரசு விளம்பரத்துக்காக, ஆதரவுக்காக பொங்கல் பரிசு கொடுக்கப்படுகிறது. விவசாயிக்கு அவமானம். விவசாயி தன்னிடம் விளைந்த பொருளை அடுத்தவனிடம் கொடுக்க வேண்டுமே தவிர நமது சாப்பாட்டுக்காக அரசிடம் கையேந்துவது பெரும் சங்கடம், வருத்தம், வறுமை. ஏன் வறுமை வருது? இந்த விவசாயத்தை ஒழுங்காக நடத்த விடவில்லை. எப்படி எப்படியோ நம்மளை ஏமாற்றி விதைய எல்லாம் அதை கொண்டு வந்து இதை கொண்டு வந்து மருந்தை கொண்டு வந்து நம்ம ஒழுங்காக விவசாயம் பார்த்ததை கெடுத்து விட்டார்கள் என்றே சொல்லலாம். மாடு சல்லிக்கட்டு, அதுக்கு ஒரு போராட்டம். என்னாச்சு இப்போ? மாடு வெற்றி பெற்றதா, மனுஷன் வெற்றி பெற்றதா? எந்த அர்த்தத்தில் கொண்டாடுகிறோம்? மாட்டை திடமாக குளிப்பாட்டி அந்த மாடு பிடிக்கவனுக்கு பொண்ணை கொடுப்பாங்க. ஏன்னா அவன் மாட்டை நல்லா கவனித்து இந்த விவசாயம் பார்ப்பான்ட்டு. இந்த வேடிக்கை வினோதமாக இருக்கிறது. என்னை போன்ற வயதானவங்களுக்கு வருத்தமாக தான் இருக்கு. வெளியே.